கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புத்தாண்டில் உங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறோம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இந்த வருடம் முழுவதும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அளவில்லாத கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையும் வழிநடத்தலும் ஐக்கியமும் உங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருந்து இந்த வருடம் முழுவதும் கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி உங்களை நடத்தி செல்வாராக. நான் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நீங்களும் எனக்காகவும் எங்கள் குடும்பத்திற்காகவும் ஊழியத்திற்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலுமாய் கூட நாம் இந்த வருடத்தினுடைய வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்கப் போகிறோம். இந்த வருடத்தினுடைய வாக்குத்தத்தமாக ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலுள்ள அந்த மத்திய பகுதியிலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார். The year of everlasting kindness. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து இந்த வருடம் முழுவதும் அவருடைய நித்திய கிருபைகளினாலே நடத்தி செல்லுவதாக, அவருடைய அளவில்லாத மாறாத கிருபையினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் காப்பாற்றி நடத்துவதாக இந்த வருடத்தில் உங்களை பார்த்து இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எவர்லாஸ்டிங் கிரேஸ் அப்படின்னா என்ன பிரதர் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்கன்னா, எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை அவர் மாற்றிக்கொள்ள மாட்டார். உனக்கு நான் கிருபையாக இறங்குவேன் அப்படின்னார்னா, ஒருவேளை நாம் தவறும் பொழுது கூட கர்த்தர் நம்மை கைவிடாமல் அவர் கொடுத்த அந்த மாறாத அந்த வார்த்தையின்படியே அவர் கிருபையாய் நமக்கு இறங்கி அவர் நம்மை வாழ வைக்கக்கூடிய ஒரு தெய்வமாய், அவர் நம்மை தூக்கி நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தெய்வமாக இருப்பார். இங்கிலீஷில் நான் இப்படியே படித்தேன். எவர்லாஸ்டிங் கிரேஸ் அப்படின்னா ஃபேவர் டு ஒன் சைடு, அதாவது தன்னுடைய ஜனங்களுக்காக வாதாடுவது, தன்னுடைய ஜனங்களுக்காக பரிந்து பேசுவது, தன்னுடைய ஜனங்களுடைய குற்றங்களை மூடி மறைப்பது. இந்த எவர்லாஸ்டிங் கிரேஸை குறித்து நான் உங்களுக்கு வேதத்திலிருந்து எடுத்து காட்டினேன்னா, ரெண்டு பேர், அதாவது சவுலும் தாவீதும். பாருங்க, வேதத்தில் சவுல் மீது இருந்த கிருபை விலகினது என்று கர்த்தர் சவுலின் மீது இருந்த கிருபையை விலக்கினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் தாவீதுக்கும் ஆண்டவர் சொன்னார், நான் நிச்சயமான கிருபைகளை கொடுப்பேன், என்னால் அந்த கிருபையை காப்பாற்றுவேன், ஒருபொழுது அந்த கிருபையை நான் பின் நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, இங்கே ஆண்டவர் ஏன் சவுலுக்கு அந்த கிருபையை விலக்குகிறார், ஏன் தாவீதுக்கு அந்த நிச்சயமான கிருபைகளை கொடுத்து தலைமுறை தலைமுறையாய் அந்த கிருபையை காப்பாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்கன்னா, பாருங்க, இந்த சவுலினுடைய வாழ்க்கையில் அவன் ஆண்டவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாத பொழுது கர்த்தர் அவனிடத்திலிருந்து அந்த அவர் அவர் கொடுத்த அந்த கிருபையை விலக்குகிறார். பாருங்க, அந்த கிருபை ஒருவேளை அவனுக்கு இருந்திருக்குன்னா பாருங்க, அவன் மீண்டுமா அவன் ஆண்டவரிடத்தில் மனம் வருந்தி ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டிருப்பான். பாருங்க, அந்த கிருபையை எடுத்து ஆண்டவர் எடுத்துட்டதுனால அவன் ஆண்டவர் பக்கமாக திரும்பணுன்ற ஒரு இருதயம் கூட இல்லை. எனவே தான் அவன் பரிதாபமாக அவன் வந்து மரித்து போனான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனால் தாவீதை பாருங்க, தாவீதுக்கு ஆண்டவர் அப்படி வைக்கல. ஒருவேளை தாவீது கூட தவறு செஞ்சாதான், தவறு செய்தால் கூட அவன் மீண்டுமாய் திரும்பி ஆண்டவரிடத்தில் வந்து மனம் கசந்து, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சிட்டேன், என்னை மன்னியுங்கன்னு சொல்லி ஆண்டவர் வைத்த அந்த கிருபை இருந்ததுனால தான் அவன் மீண்டுமாய் திரும்பி வந்து ஆண்டவரிடத்தில் மனம் கசந்து தன்னுடைய தவற்றுகளை ஒப்பு கொடுத்து ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, சவுலுக்கு கிடைத்ததோ மாற்றி கொள்ளுகிற கிருபை, ஆனால் தாவீதுக்கு கிடைத்ததோ மாற்றி கொள்ளாத நித்தியமான எவர்லாஸ்டிங் கிருபையாக இருக்கிறது. தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த அதே நிச்சயமான கிருபைகளை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் கொடுத்துருக்கிறாருங்க. பாருங்கள், அந்த எவர்லாஸ்டிங் கிரேஸ் அப்படின்னா தாவீதுக்கு கொடுத்த அந்த நிச்சயமான கிருபைகளை அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கிருபையை ஒருபொழுது நம்மை விட்டு விலக்கி கொள்ள மாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அந்த கிருபை என்னாலும் நம்மை காப்பாற்றும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவர் நமக்காக பரிந்து பேசி அந்த கிருபையிலே நம்மை நடத்தி செல்லக்கூடிய ஒரு தேவனாக இருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட எவர்லாஸ்டிங் கிரேஸை பெற்ற நீங்களும் நானும் மிகவும் பாக்கியமுள்ள ஜனம், மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். எனவே இந்த வருடத்தில் நம்முடைய ஆண்டவருடைய கரம் கிருபை என்னாலும் நம்மோடு இருக்கிறது. எனவே அந்த கிருபை நடத்தி செல்லும் என்று சொல்லி நாம் கர்த்தருக்குள் இன்னும் பலனடைந்து, இன்னும் ஆண்டவரோடு நாம் ஐக்கியப்பட்டு, இன்னும் ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து கர்த்தரிடத்தில் கிட்டி சேருவோம். என் ஆண்டவருடைய பரிபூரணமான அந்த நிச்சயமான கிருபைகளை அள்ளி செல்லுவோம். நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வருடத்தை எங்களுக்கு கூட்டி கொடுத்தீரே, நன்றி ஐயா. இந்த வருடத்தில் கூட நிச்சயமான கிருபைகளை நீர் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பேன் என்றும் என்னுடைய கிருபையை உன்னை விட்டு விலக்க மாட்டேன் என்று சொல்லி நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் வழுவி விலகாதபடிக்கு, உம்மை விட்டு பின்வாங்கி போகாதபடிக்கு உம்முடைய கிருபையினாலே நீர் எங்களை இழுத்து எங்களை ஆசீர்வதித்துக் கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.